நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ராமருக்கு வரலாறே கிடையாது. போக்குவரத்து துறை அமைச்சர் அதிரடி. நம்ம போக்குவரத்து துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கலைந்து விட்டு இருப்பார் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்பாக பேருந்து போய்கொண்டே இருக்கின்ற போது முன்சக்கரமானது கழண்டு அது பாட்டு முன்ன ஓடுது, விபத்து ஏற்படுகிறது. கண்டக்டரு சீட்டோடு காட்டிக்கிட்டு கீழே வந்து விழுறாரு. அவர் ஹாஸ்பிட்டலில் தூக்கி போய் சேர்த்தாங்க. படிக்கட்டானது உடைந்து விழுகிறது. பல பேருந்துகளினுடைய மேற்கூரையானது ஒழுகிறது. பயணிகளை பொறுத்த வரைக்கும் மழையில் நனைஞ்சிக்கிட்டே போகிறாங்க, இல்லைனா பஸ்ஸில் கொடை பிடிச்சிக்கிட்டே போனாங்க. எல்லாவற்றையும் நம்ம பார்த்தோம். ஜெயலலிதா காலத்திலிருந்து நம்ம அமைச்சர் சிவசங்கர் காலம் வரைக்கும் போக்குவரத்து துறையானது ஒட்டுமொத்தமாக நஷ்டத்தில் தான் போகுது. அதை ஏதாவது சீர்படுத்துவார் என்று நான் நினைக்கிறேன். இப்படி போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் அலசி ஆராய்ந்து முடிவுக்கு கொண்டு வந்துட்டாரோ என்னவோ தெரியல. திடீர்னு வரலாற்று துறைக்கு போயிட்டாரு. ஒருவேளை கலாச்சாரத்துறை அமைச்சராக மாறிட்டாரோ நமக்கு தெரியலிங்க. திடீர்னு ராமருக்கு வரலாறே இல்லைன்னு சொல்லி போட்டாரு. போக்குவரத்து துறையில் கரை கண்ட நம்முடைய அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இன்றைக்கு உலக வரலாறிலிருந்து உள்ளூர் வரலாறு வரைக்கும், இதிகாச வரலாறிலிருந்து இன்றைய வரலாறு வரைக்கும் தேடி தேடி படிச்சிருப்பார் போல இருக்குது. எந்த இடத்திலும் சரி ராமருக்கென்று வரலாறே இல்லை போல இருக்குது. நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கு தெரியாத ஒரே ஒரு விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அட எங்கெங்கேயோ தேடி தேடி படிக்கிறீங்களே, உங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கிட்ட கேட்டு இருந்தீங்கன்னா ராமருக்கான வரலாறு எங்க இருக்குன்னு எடுத்து சொல்ல போறாரு. இதெல்லாம் தெரிந்து கொள்ளாம ராமருக்கு வரலாறே இல்லைன்னு சொல்லி போட்டாரு. அடா ராமருக்கான வரலாறை தேடி படித்து ராமருக்கான வரலாறு இல்லை என்று சொன்ன திமுகவினர் மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் திமுகவினரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்விக்கு இன்னும் யாரும் பதிலளிக்கவே இல்லை. குறிப்பா ஆ ராசா அவர்களை பார்த்து தான் மாரிதாஸ் அவர்கள் கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டாரு, திமுகவினரால ஏன் அதுக்கு பதிலளிக்க முடியல அப்படின்ற விஷயத்தையும் பார்க்க போறோம். அதுவும் இல்லாம நம்முடைய சிவசங்கர் அவர்கள் வந்து ராமருக்கு வரலாறே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு இல்லையா, அந்த வீடியோவை தன்னுடைய எக்ஸ் தளத்துல அண்ணாமலை அவர்கள் பதிந்து நம்ம சிவசங்கர் அவர்கிட்ட ஏகப்பட்ட கேள்வி கேட்டிருக்காரு. அதையும் நம்ம சேர்த்தே பேச போறோங்க. முதல்ல சிவசங்கர் அவர்கள் ராமருக்கு வரலாறே இல்லை என்று சொன்னார் இல்லையா, அந்த வீடியோவை நீங்க பார்க்கணுமா இல்லையா, பார்த்துட்டு வாங்க.
இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு மகத்தான மன்னன் மாமன்னன் ராஜேந்திர சோழனை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. இப்படி நாம் கொண்டாடாவிட்டால் எதற்கும் தொடர்பில்லாதவற்றை கொண்டாட வேண்டியது நம் தலைமையில் தலையில் கட்டப்படும். இங்கே பேசும்போது நம்முடைய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா அவர்கள் சொன்னார்கள், ராமருக்கு பிரதமர் கோயில் எடுத்திருக்கிறார், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய வரலாறு என்றார்.
அது உண்மை அல்ல, வரலாறே கிடையாது. நமக்கு ராஜேந்திர சோழன் வாழ்ந்ததற்கு சோழன் கட்டிய கோயில் இருக்கிறது, வெட்டிய குளம் இருக்கிறது, செப்பேடுகள் இருக்கிறது, சிற்பங்கள் இருக்கிறது. நாம் அதை வைத்து ஆதாரபூர்வமாக இதை கொண்டாடுகின்றோம். ஆனால் ராமன் இருந்ததற்கு வரலாறும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது. அவர்களே அவதாரம் என்பார்கள். ஒரு அவதாரம் என்றால் பிறக்க முடியாது, அது கடவுள் என்று நாம் கொண்டாடுவது. கடவுளாக பிறந்துவிட்டால் அவதாரமாக இருக்க முடியாது. எனவே நம்மை மயக்கி நம்முடைய வரலாற்றை மறைத்து வேறொரு வரலாற்றை உயர்த்தி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அதையெல்லாம் செய்கிறார்கள்.
நம்ம சிவசங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வரலாற்று துறையில கரை கண்டவர் போல் இருக்குதுங்க. என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ராஜேந்திரன் சோழர் வரலாறை நம்ம கொண்டாடணும். நம்ம கொண்டாடலன்னு வச்சுங்களேன், நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வரலாறை நம்ம மீது திணிச்சிட்டு அதை நம்ம கொண்டாட வைப்பாங்க அப்படின்னு அறிவாளித்தனமாக பேசுகின்றார். அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, சாமி கொஞ்ச காலத்துக்கு முன்பாக தான், குறிப்பாக ஒரு வாரத்துக்கு முன்பாக தான் உங்க சட்டத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் பெரியாருக்கு முன்பாக, அண்ணாவுக்கு முன்பாக, கலைஞருக்கு முன்பாக, ஸ்டாலின் ஐயாவுக்கு முன்பாக சமூக நீதியை அனைவருக்குமான ஆட்சியாக ராமன் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி காட்டினான். ராமனுடைய ஆட்சியினுடைய நீட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொன்னார். ஸோ சட்டத்துறை அமைச்சருக்கு வரலாறு கிடைச்சிருக்கிறது. ராமன் எப்படியாப்பட்ட ஆட்சியை நடத்தினான் என்ற விஷயம் தெரிகிறது. இன்னைக்கு நடத்தின ஆட்சியும் பார்த்திருக்காரு, ராமன் காலத்து ஆட்சியும் படிச்சிருக்கிறாரு, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்த்திருக்காரு. ராமன் செய்த ஆட்சியினுடைய நீட்சியாக தான் இப்போ நம்முடைய முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செய்கிறார் போல இருக்குது. ஒருவேளை ராமர் வம்சம்தானோ நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் என்று நமக்கு தெரியல. ஏன்னா மன்னராட்சி என்பது பார்த்தீங்கன்னா வழி வழியா வாரிசுகள் மூலமாகத்தான் வரும். அப்படி பார்க்கும் பொழுது ராமனுக்கு பிறகு ராமன் பிள்ளை, ராமன் பிள்ளைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராமன் பேரன், இப்படி வழி வழியாக தான் மன்னர் ஆட்சி வரும். அதை அடிப்படையாக வைத்து ராமராட்சியினுடைய நீட்சி தான் நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய ஆட்சி அப்படின்னு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் சொன்னாரோன்னு தெரியல. சமூக நீதியை அன்றைக்கே தன்னுடைய ஆட்சியில நிலைநிறுத்தியவன் வந்து பார்த்தீங்கன்னா ராமன் அப்படின்னு வந்து நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னார். எப்படியா சமூக நீதியை நிலைநாட்டினா ராம அப்படின்னு கேட்கின்ற பொழுது, ஆனா ராம, லட்சுமண, சீதை இவங்க மூன்று பேரையும் குகன் வந்து பார்த்தீங்கன்னா படகுல ஏற்றிக்கிட்டு வரான், ஆற்றை கடக்கிறதுக்காக உதவி பண்றான். மீனவன் என்று பார்க்காம கூட நீ என் தம்பி அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மூணு பேருடன் நான்கு பேர் ஆயிட்டான். அங்கிருந்து வாலியுடைய தம்பி சுக்கிரவனை சேர்த்துக்கிறான். யார்? துரியோதனை வீழ்த்துவதற்காக. அதனால அஞ்சு பேர் ஆயிடுறாங்க. அதற்கு பிறகு அரக்கனா இருக்கக்கூடிய விபீஷணனை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கிறான். அப்போ அஞ்சு பேர் ஆறா மாறிடுறாங்க. மொத்த பேரையும் பாருங்க, எந்த ஒரு பிறப்பின் அடிப்படையில் பார்க்காம ராமன் எல்லோரும் சகோதரர்கள் என்று சொல்லி போட்டான். அதனால எல்லோருக்கும் எல்லா தருணங்களிலும் எல்லோரும் சமமா வளர்ச்சி அடைய வேண்டும். இதுதான் திராவிட மாடலுடைய ஆட்சி. இதுல பாகுபாடுகளே கிடையாது. அதனால ராமனுடைய ஆட்சி தான் இந்த ஆட்சி நீட்சி அப்படின்னு வந்து ரகுபதி அவர்கள் சொன்னார். இவ்வளோ தெல்ல தெளிவாக வரலாற்றை படிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாரு நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள். அவர்கிட்ட போய் கேட்டிருந்தா நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களுக்கு வரலாறே சொல்லிக் கொடுக்க போறாரு. ஆனால் நம்ம அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏப்பா திமுக காரங்களே, வரலாறு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகுதான் இருக்குது தமிழனுக்கு அப்படின்னு நினைச்சிங்களா? இல்லை நீங்க சொல்றது தான் வரலாறு என்று நினைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டதும் இல்லாம, இன்னைக்கு ராஜேந்திரன் சோழனுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம், அவனை நாம கொண்டாடுறோம், அவனுக்கான வரலாறு இருக்கிறது. எப்படி இருக்குது? கோயில் கட்டி வச்சுக்கிறானே, செப்பேடுகள் இருக்கிறதே, அதோட ஓலைச்சுவடிகள் எழுதியிருக்கிறாங்களே, அதனால நம்ம மன்னர்களுக்கு வரலாறு இருக்கிறது, ராமனுக்கு வரலாறே கிடையாது. அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரதமர் அவர்கள் ராமனுக்கு கோயில் கட்டியிருக்காங்களாம், அதை சொல்லி போட்டாராம். அதாவது திமுகவில் ஒரு வியாதி இருக்குது, இந்து மதத்தை அவமதித்து பேசினா திமுக தலைமையானது குஷியாகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் ராஜேந்திரன் சோழனுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகின்ற இடத்துல ராமனை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நமக்கு தெரியல. அதாவது ராஜேந்திர சோழனை பொறுத்த வரைக்கும் அனைவரையும் அரவணைத்தான். அனைவரையும் என்று சொல்லுகின்ற பொழுது அன்றைய காலகட்டத்தில் சைவம் வைணவம் இது இரண்டும் பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஆனால் ரெண்டு கடவுள்களுக்கும் கோயில் கட்டினான். இங்கே ராஜேந்திர சோழனை பொறுத்த வரைக்கும் கலிங்கம் வரைக்கும் போரிட்டான். அப்படி கங்கை வரைக்கும் சென்று படையெடுத்தவனுக்கு ராமனுடைய வரலாறு இருக்குமா இருக்காதா என்று தெரிஞ்சிருக்காதா? இன்னாண்ட கீழே நாடுகளில் சொல்லப்படுகின்ற மலேசியாவிலிருந்து வியட்நாமிலிருந்து இந்தோனேஷியா வரைக்கும் போரிட்டு வெற்றி பெற்றவன் இந்த ராஜேந்திர சோழன். அவனுக்கு ராமனுடைய வரலாறு தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்படி தெரிந்திருக்கின்ற காரணத்தினால தானே அவனே ராமருக்கெல்லாம் கோயில் கட்டினான். ஆனால் அவனுடைய பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து அதை கொஞ்சம் தேடி படிச்சிருக்கலாமா இல்லையா? அதுலேயும் ராஜேந்திர சோழன் மீது திடீர்னு பற்றி எதுக்காக வந்து நமக்கு தெரியல. ஏன்னா அண்ணாமலை அவர்களே ஒரு கேள்வி கேட்டிருப்பாரு, ஏயா சோழனுடைய செங்கோலை பார்லிமெண்ட்ல வைப்பதுக்கு நீங்க தானே எதிர்ப்பு தெரிவிச்சீங்க, அது மன்னராட்சி முறையை வெளிப்படுத்துது, நம்ம ஜனநாயக பாதிக்கு வந்துட்டோம், அதனால செங்கோலை எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து இந்திய அரசியல் சட்டத்தை அங்கே வைக்கலாம் இல்லையா, ஏன் வைக்க மாட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாங்க தானே. இன்னைக்கு திடீர்னு எப்படி சோழன் மீது வந்து அவ்வளோ பற்று வந்து விட்டது? அதாவது இப்படிலாம் தேடி படிக்கலன்னு வச்சுங்களேன், வரலாற்றை திரிச்சிருவாங்களாம். என்ன வரலாற்றை திரிச்சிருவாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. அதாவது திமுக இருக்கிறவங்க தொடர்ச்சியாக இந்து மதத்தின் மீது தாக்குதல் தொடுப்பதும், இல்லை இந்து மன்னர்கள் மீது அவதூறாக பேசுவதும், இல்லை இந்துக்களுடைய வரலாற்று நாயர்களை வந்து அவமானப்படுத்துவதும் வாடிக்கையாக இருக்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்பாக வந்து பண்டிகைகளை வந்து குறை சொன்னாங்க. ஏன் ஏன் அந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடுவது கிடையாது? குறிப்பாக விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி, இதெல்லாம் திமுகவினர் எதற்காக கொண்டாடுவது கிடையாது? எதற்காக குறிப்பாக திமுக தலைமையில் இருக்கிறவங்க இந்த பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிக்கல அப்படின்னு கேட்கின்ற பொழுது ஆ ராசா அவர்கள் சொல்லுவார், இதற்கெல்லாம் வரலாற்று உண்மைகள் கிடையாது, எங்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல் பூர்வமான உண்மைகள் இருந்தால் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த கிறிஸ்துமஸுக்கு ரம்ஜானுக்கெல்லாம் வந்து வாழ்த்து தெரிவிப்பாங்க. ஆனால் நம்முடைய பண்டிகைகளாக இருக்கக்கூடிய தீபாவளி மற்றும் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம மாரிதாஸ் அவர்கள் வந்து திமுகவினரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருப்பார். எனக்கு அந்த கேள்வியில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா வாழ்த்து தெரிவிப்பதும் வாழ்த்து தெரிவிக்காம போவதும் அவரவருடைய நம்பிக்கை, அவரவருடைய கொள்கை. நம்மளை இழிவுபடுத்துகிறாங்களே என்பதற்காக அடுத்தவரை நான் இழிவுபடுத்தவே மாட்டேன் எப்போதும். ஆனால் மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து மத கடவுள்களுக்கு வரலாறு கேட்கின்றீர்கள், அறிவியல் பூர்வமான சான்று கேட்கின்றீர்களே, ஐயா கிறிஸ்துமஸ் கொண்டாடுகின்றீர்களே, கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்கும் கிறிஸ்து பிறப்பதற்கும் வரலாறு என்ன, எங்கே இருக்குது? ஒருவேளை அறிவாலயத்தில் இருக்கிறதா? இருந்தா அங்கே கொண்டு வாங்களே, அங்கே தான் படிச்சிங்களா அப்படின்னு கேள்வி கேட்டார். ஆனால் இதுவரைக்கும் திமுக சார்பிலிருந்து இல்லை ஆ ராசா சார்பிலிருந்து யாருமே பதிலளிக்கல. மொத்தத்தில் திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்து வெறுப்பை எப்போதும் எந்த தருணத்திலும் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. சரிப்பா, அவங்க தான் ராமருக்கு வரலாறு இல்லைன்னு சொல்லி போட்டாங்க, நீ தான் ராமருக்கு வரலாறு தெரிஞ்சா சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உலகத்திலேயே வந்து ஒரு மனிதனுடைய வரலாறை அவங்கவுங்க கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி எழுதியிருக்காங்கன்னா அது ராமருடைய வரலாறு தான். உண்மையாகவே வால்மீகி அவர்கள் எழுதினார் தெரியுமா, அந்த வரலாறு உண்மையான வரலாறா என்று நமக்கு தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட ராமாயணம் நடந்தது நம்ம போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சொல்ற மாதிரி ஒரு மூவாயிரம் வருடங்கள்னு சொல்றாங்க. ஆனால் இதிகாசத்தை பற்றி சொல்றவங்க ஒரு பன்னிரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல ஆண்டு காலமாக வாய் வழியாக ராமருடைய வரலாறை சொல்லி சொல்லி கடைசியில வால்மீகி வந்து பார்த்தீங்கன்னா ராமருடைய வரலாறை எழுதுறார். அதற்கு பிறகு பல கவிஞர்களும் வந்து ராமாயணத்தை தங்களுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதிக்கிட்டே வராங்க. அதனால பல நண்பர்களும் பல வரலாற்று ஆய்வாளர்களும் பல்வேறுபட்ட புலவர்கள் எழுதின வடிவில் ராமனுடைய வரலாறை நம்ம படிக்கிறோம். ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொந்தக்கார மாதிரி இருக்கும் ராமனுடைய வரலாறை படிக்கின்ற பொழுது. அந்த அளவுக்கு மொழிக்கு ஏற்ற மாதிரி, கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி, பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி, மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ராமனுடைய வரலாறானது பலவாறாக பிரிந்திருக்கிறது. இப்படி பலவாறாக பிரிந்திருக்கின்ற காரணத்தினால ராமருக்கென்று ஒரே ஒரு வரலாறு இல்லாத காரணத்தினால ராமருடைய வரலாறு உண்மை இல்லை என்று பல பேரும் சொல்றாங்க. ஆனா நம்முடைய சங்க இலக்கியங்கள் தான் நமக்கு கிடைத்த பழம்பெரும் பாடல்கள். அதுலேயும் தொல்காப்பியம் என்பது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கிடைத்த ஒரு இலக்கண நூல் என்று சொல்லுவாங்க. இப்படி திருக்குறளிலிருந்து தொல்காப்பியத்திலிருந்து சங்க இலக்கியம் வரைக்கும் ராமரை பாடாத நூலே இல்லை. ராமருடைய இன்னொரு வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா திருமால். அதை பற்றியும் திருமகள் பற்றியும் நம்ம திருவள்ளுவரே எழுதியிருக்கின்றார். ஸோ நமக்கு கிடைக்கின்ற ஆதி வரலாற்று ஆவணங்கள் சங்க இலக்கியங்கள். ஏங்க ஒரு பாடலை போய் ஒரு வரலாற்று ஆவணமாக எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
இந்த சங்க இலக்கிய பாடலில் இருக்கக்கூடிய பல ஊர் பெயர்கள் வந்து இன்னைக்கு தொல்லியல் துறை ஆய்வு நடத்துகின்ற போது நமக்கு கிடைச்சிருக்குது. முசிறி, தொண்டி இது போன்ற இடங்கள்லாம் வந்து சங்க இலக்கிய பாடல்களில் தான் கிடைச்சிது. அதே மாதிரி நெடுஞ்செழியன், பாண்டியன் இது போன்ற பெயர்கள்லாம் நமக்கு சங்க இலக்கிய பாடலில் தான் கிடைச்சிது. அவையெல்லாம் இப்போ வரலாற்று பூர்வமாக கல்வெட்டில் இருந்தும் செப்பேடுகளில் இருந்தும் அதற்கு பிறகு தொல்லியல் ஆய்வு மூலமாக மீண்டும் மண்பாண்டங்கள்ல இருந்து பலவற்றையும் கண்டறிகின்றோம். அதனால் இந்த சங்க இலக்கிய பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பெயரெல்லாம் இடம்பெற்றிருக்கிறதோ அந்த பெயர்கள் பொய்யானவை இல்லை என்பது இப்போது நிரூபணமாயிருக்குது. அப்படி இருக்கும்போது ராமர் பெயரானது அந்த சங்க இலக்கிய பாடல்களில் இடம்பெற்றிருக்குதே, தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. ராமன் எப்படி பிறந்தான், எப்படி வாழ்ந்தான், எப்படி சீதையை மீட்டான், எப்படி ராவணனை கொன்றான், எப்படி தமிழக மக்கள் அவனுக்கு கோயில் கட்டினாங்க, எப்படி வணங்கினாங்க என்பதை பற்றியெல்லாம் தெல்ல தெளிவாக பல இலக்கியங்களில் நம்ம நாட்டில் எழுதப்பட்டிருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து ராமர் ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு இருப்பதனால ஏகப்பட்ட பேர் கடுப்பில் இருந்தாங்க. முதல்வரிலிருந்து எல்லாருமே வந்து ராமரை எதிர்த்து அரசியல் பண்ணி நாம் ஆட்சிக்கு வந்துட்டோம், திடீர்னு ராமர் ஆட்சியினுடைய நீட்சி தான் இது அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் போட்டு வந்துட்டாரு. அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுவோம், வேற ஒரு அமைச்சரை வச்சு ராமர் என்கின்றவர் யாருமே இல்லை, அவருக்கான வரலாறே கிடையாது, அது ஒரு கற்பனை பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதாண்டா திமுகவுடைய கொள்கை அப்படின்னு ஆணித்தரமாக நிறுவுவோம், சட்டத்துறை அமைச்சர் சொன்னது கிடையாது அப்படின்னு வந்து நிறுவுவதற்காக இப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ராமருடைய வரலாறு பிரமிடு வரைக்கும் போதும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரமிடை கட்டின மிக முக்கியமான அரசர்களில் ஒருத்தர் இரண்டாம் ராம்சே. அவர் தன்னை இரண்டாம் ராம்சே அப்படின்னு சொல்லிக்கிட்டார். ஆனால் வரலாற்று ஆவணங்களில் முதலாம் ராம்சே யார்? அதனால் வரலாற்று ஆய்வில் அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதலாம் ராம்சே என்கின்றவர்கள் ராமன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் தன்னை ராம்சே என்று அன்றைய காலகட்டத்தில் அந்த வரலாற்று நாயகன் அழைத்து கொண்டான். பிரமிடு கட்டின மண்ணே, பாரோ மண்ணே எகிப்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆவணப்படுத்தப்பட்ட உண்மை. ஏம்பா அப்போது ராமனை பொறுத்த வரைக்கும் எகிப்திலிருந்து வந்தவனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்தியாவில் கூட பிறந்திருக்கலாம், எகிப்து வரைக்கும் அவனுடைய புகழானது பரவிருக்கலாம் வரலாற்று காலத்தில். அதனால் அங்கே இருக்கின்ற மன்னன் ஏன் ராமன் மாதிரி நம்ம ஆட்சி ஆள முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து சூட்டிக்கிட்டு இருக்கலாம். இல்லை வரலாற்று ஆய்வில் அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்களுக்கென்று வரலாறு மூவாயிரம் வருஷத்துலேருந்து தான் தொடங்குது. அந்த மூவாயிரம் வருஷத்துலேருந்து தொடங்குகின்ற தமிழர் வரலாறை பொறுத்த வரைக்கும் எழுத படிக்க தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு இனமானது எப்போ வரலாறு தொடங்குதோ அப்போதுலேருந்துவே எழுத படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்போது பல தருணங்களில் பேசியிருக்கோம், அப்புறம் கிறுக்கலாக இருக்கும், பிறகு எழுத்தாக உருமாறி இருக்கும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேச்சாக இருக்கும். இப்படி படிப்படியாகத்தான் கல்வி அறிவு பெற்றிருப்பாங்க. அப்படின்னா தமிழர்கள் தமிழகத்தில் தோன்றினவங்க கிடையாது, அவங்க எங்கிருந்தோ இங்கே வந்தவங்க தான். அவங்களுடைய ஆதி வரலாறானது வேற பூமியில் இருக்கிறது. அதனால் தமிழகத்தில் தேடுகின்ற பொழுது வெறும் மூவாயிரம் ஆண்டுகள் வரலாறு மட்டும்தான் கிடைக்குது.
அவங்க வரலாறை வேற எங்கேயோ விட்டு வந்துட்டாங்கோ அப்படின்னு வரலாற்று ஆய்வில் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அப்போது தமிழனே வந்தேறி அப்படின்னும் போது ராமர் வந்தேரியா ஏன் இருக்கக்கூடாது? இது என்னுடைய கணிப்பு. ஆனால் ராமருக்கென்று வரலாறு என்பது கல்வெட்டுகளிலோ இல்லைங்க, எழுதப்பட்ட வரலாற்று ஆவணங்களிலோ இல்லை செப்பேடுகளிலோ இல்லை. ஆனால் ஒவ்வொரு இந்தியருடைய மனசிலும் வழி வழியாக இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வரலாறு இல்லை என்று சொல்லி ராமனுடைய புகழை இருட்டடிப்பு செய்கின்ற இந்த தருணத்தில் ஒவ்வொரு ராம பக்தரும் எழுந்து நாங்கள் தான் அத்தாட்சி ராமன் வாழ்ந்ததுக்கு, நாங்கள் தான் ராமனுடைய வரலாறு என்று நிரூபிப்பார்கள். சரி நண்பர்களே, இதுவே பெரிய விளக்கம் என்று நினைக்கிறேன். நன்றி.